எல்லாருக்கும் ஓம் நான் இந்து மதத்தை சேர்ந்தவள் வந்து எங்க மந்திரத்தை சொல்றேன் எல்லா எல்லா மதத்திலயும் இருக்கும் எங்க இதுல ஓம் ஓம் என்பது ஒரு எழுத்து தானே ஒரு எழுத்துல என்ன இருக்கு திரும்ப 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 சொல்லுகிற போது அந்த சொல்லுக்கு வலிமை வருகிறது அதுதான் மந்திரங்களினுடைய சிறப்பு என்னை கேட்டால் திருக்குறள் ஒரு மந்திரம் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல இந்த குறள் அப்படியே படிச்சா நம்ம கொண்டு சரி சரி அப்புறம் ஆனால் டாக்டர் ஒரு கட்டத்தில் சொல்லுவார் கொஞ்சம் சுகரை குறைச்சிக்கங்க சுகரை குறைக்கணுமா ஆமாம் அப்போவே அவனுக்கு வேறு வியாதி வந்துடும் ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஏன்னா அவன் இனிப்புலேயே இது மட்டும் உயிர் வாழ்ந்துருக்கான் சுகரை குறைக்கணுமா உடனே டாக்டர் நாளையிலேருந்து கட்டாயமாக சுகரை கம்ப்ளீட்டாக கட் பண்ணுங்கன்னா அவனால் முடியாது மொத இப்போ எவ்வளோ எவ்வளோ ஸ்பூன் சக்கரை போட்டுக்கிறீங்க அது நான் ஒரு ஸ்பூன் என் ஒய்ஃப் ஒரு ஸ்பூனு ரெண்டு ரெண்டை முதல்ல ஒன்றா குறைங்க குறைங்க பாதியா பிறகு இதுக்கு பிறகு சக்கரை போட்டு என்னதான் ஆக விட்டுருவீங்க நீங்களே துறவு என்பது சில பேருக்கு இன்ஸ்டன்டா நடக்கும் புத்தனுக்கு நடந்த மாதிரி அழகே உருவான மனைவி அப்போதுதான் பிறந்திருக்கிற சின்ன குழந்தை அரண்மனை வாழ்வு அரச பதவி அத்தனை விட்டுட்டு ஒரு அடியிலே வெளியே போக புத்தர்களால் முடியும் நாம் புத்தர்கள் அல்ல அப்ப நான் எப்படி வாழ்க்கையில விட்டு விட்டு போகுது என்றால் வள்ளுவன் சொல்ல ஒரே விடாத முடியாது ஒன்னும் பாவி பயில அதுக்கு சில பேர் இருக்கா நீ அதுக்கு பிறக்கல அப்ப நான் எப்படி விடுறது உப்ப எப்படி குறைக்கிறது சர்க்கரை எப்படி விடுறது பிள்ளைகள் மேல ரொம்ப பாசத்தை வச்சுட்டேன் ஒரு சில அம்மாக்கள் பின்னாடியே போய் நிக்குது அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சுமா தள்ளி நில்லுன்னு கேட்க மாட்டேன் பின்னாடியே போய் நிக்குது அந்த மருமகள் சொல்ற உங்க மம்மி எப்பவுமே எப்படித்தானே என் நேரம் பின்னாடியே வந்து நிக்கிறாங்க நீங்க என்ன செய்யணும் பையனுக்கு திருமணம் ஆயிடுச்சு இது மட்டும் அவன் கையில பொத்தி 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 வச்ச ஆனா இப்போ ரெண்டு அடி பின்னாடி வரணும்னா ரெண்டு அடி பின்னாடி வரணும் சினிமாவுக்கு போறீங்களா சரி சீக்கிரம் வந்துருங்கன்னு மூஞ்சி தூக்காதீங்க அவன் சினிமா நீ போகாதனால அவன் போகத்தான் போறான் நீயே கௌரவமா போன்னு சொல்லிட்டேன்னா உனக்கு மரியாதை தானே அப்ப விலகுதல் அது எளிதல்ல அம்மாக்களுக்கு எளிதே அல்ல நேத்தி மட்டும் நான் தான் அவனுக்கு தோசைய சுட்டு சுட்டு சமய இருந்து கொண்டு கொண்டு போடுவே இந்த நாய் எந்திரிக்கவே எந்திரிக்காது டிவி முன்னாடியே உக்காந்து முப்பது தோசை தின்ன நாய் இன்னைக்கு அவ இப்பதான் அடுக்களைக்கு வந்து மாவை ஊத்தி இருக்கா கல்லுல பின்னாடியே வந்து டார்லிங் யூ நீட் எனி ஹெல்ப் டேய் நான் முப்பது வருஷமா ஒவ்வொரு நாள் முப்பது தோசை சுட்டேன் ஒரு நாள் நீ கேட்டியாடா என்று சொல்லாமல் நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கங்கப்பா நான் ஹாலில் ஹால்ல உட்காந்துருக்கோம் ஏன்னா புள்ள வந்து தோசை சுட்டு சுட்டு போடும்போது வீட்டுக்காரர் பக்கத்துலயே தட்டோட நின்னர் கொஞ்ச நேரம் சும்மா இருங்க வளர்ற பிள்ளைக்கு போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு போடுறேன் முதல்ல அவன் சாப்பிட்டுன்னு அவரை தட்டோட நிக்க வச்சது இந்த அம்மா இப்ப அவருக்கு ஒரே குஷி தாங்க முடியல ஒரு அப்ப விலக வேண்டும் ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொன்றிலிருந்தும் விலக வேண்டும் ஒரே அடியா விலக முடியலையே பாழா போன மனசு பாசத்தை வச்சு தொலைச்சிருச்சு அமெரிக்காவுக்கு போறேன் கொரோனா போது கொஞ்சம் அப்பா உடம்பு சரியில்லடா தம்பி வந்து இப்போ வர முடியாதுமா இப்போ வந்து திரும்ப சேர்க்க மாட்டான் என்ன எப்படியா சமாளின்றான் ஏய் உனக்கு உடம்பு சரியில்லாத போது இந்த மனுஷன் வேலையே விட்டு பின்னாடி வந்தாரேடா சொல்லக்கூடாது சரிப்பா நீ நல்லா இருப்பா நீ சந்தோஷமா இருக்கிறது கஷ்டப்பட்டோம் நீ அங்க நல்லா இரு நல்லா இருக்கோம் நீ சௌக்கியம் இப்படி சொல்லுவதற்கு ஒரு விலகல் வேண்டும் முடியல என்றால் வள்ளுவன் ஒரு ஆசான் பக்கத்தில் வந்து தோல்ல கை போட்டு நம்ம கிட்ட சொல்லித்தரான் என்ன சொல்லித்தரான் யாதனின் யாதனின் நீங்கள் நோதல் அதனின் அதனின் இல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டா உனக்கு அதனால வர வேதனை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும் என்று வள்ளுவன் சொல்லித் தெரிகிறான் வள்ளுவம் காலங்களை தாண்டி நம்மோடு இப்ப வேற ஒண்ணுமே இல்ல ஒரு குரல் எல்லாரும் படிச்ச குரல் தான் பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டும் சால மிகுத்துப்பேன் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க படிக்காதவங்களுக்கு நான் சொல்றேன் பீலி பேய் சாகாடும் அச்சிரும் அந்த காலத்தில் என்ன வண்டி இருந்தது இந்த ட்ரக்கு லாரி இதெல்லாம் கிடையாது மாட்டு வண்டி தான் இருந்திருக்கும் மாட்டு வண்டியில ஒருத்த என்ன செய்யறான் சுமையை ஏத்தரம் என்ன சொம மயில் பீலி மயிலோடைய அந்த இறகு இருக்குல்ல அது என்ன வெயிட் இருக்கும் என்ன வெயிட் இருக்கும் ஒண்ணுமே இல்லை ஃபூனா போயிடும் மயில் பீலிய ஏத்திரம் மயில் பீலி தானே வெயிட்டே கிடையாதுன்னு ஒரு மூட்டை ஏத்துறோம் ரெண்டு மூட்டை ஏத்துறோம் பத்து மூட்டை ஏத்துறோம் இருபது மூட்டை ஏத்துறோம் நூறு மூட்டை ஏத்திட்டான் பாவி என்ன சொல்ற மயில் பீலி தானே இது போய் ஒரு வெயிட்டான் வள்ளுவர் சொல்ற ஏ முட்டா பயிலே மயில் பீலியாகவே இருந்தாலும் கூட அளவுக்கு மீறி ஏற்றினால் அந்த சக்கரம் முறிந்து விடும் இதுதான் இந்த குரலுக்கு பொருள் பீலி பேய் சாகாடும் அச்சிரும் பீலினா மயில் பீலி

அலுவலகத்திலே வேலை கட்டிமன்றங்களிலே வேலை எழுத்து என்ன தவிர வேற யார் செய்ய ஓடிட்டே என்பது நம் உடலை நாம் எப்படி பேண வேண்டும் என்பதற்காக வள்ளுவன் நமக்கு சொன்னது பெண்களுக்கு முக்கியமா நானே காஃபி போட்டா தான் இந்த வீட்டுல ஒண்ணு இல்லை யார் போட்டாலும் அந்த காஃபி அதே கேவல தான் இருக்கும் கவலைப்படாதீங்க நானே செய்யணும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி அந்த அம்மா வேலை செய்யறது அந்த ஐயா வேலை செய்யறாரு அவர் வேலையில இருந்து அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இதை நான் சொல்றது கோவிடுக்கு முன்னாடி அவர் அஞ்சு மணிக்கு வந்துடுவார் இந்த அம்மா பஸ் பிடிச்சி வர்றதுக்கு ஏழு மணி ஆகும் உடனே எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே டீ சாப்பிடாம எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு சொல்லி ஒரு அம்மாவை வேலைக்கு வச்சாங்க ஒரு நடுத்தர வயது அம்மாவை வேலைக்கு வச்சேன் அந்த அம்மா பேர் செல்வி செல்விக்கு என்ன வேலை டீ போட்டு கொடுக்க வேண்டியது காயெல்லாம் கட் பண்ண வேண்டியது பாத்திரம் எதாக இருந்தால் கழுவிட்டு போக வேண்டியது இந்த அம்மா ஏழு மணிக்கு வந்தது வந்தவுடனே அவங்க வந்தாங்களா செல்வி வந்தாங்களா ஆ வந்தாங்க டீ போட்டு கொடுத்தாங்களா ஆ கொடுத்தாங்க டீ எப்படி இருந்தது சூப்பர்ன்றார் அடுத்த நாள் செல்வியை வேலையிலேருந்து நிறுத்திருச்சு ஏன் ஏன் நான் எவ்வளோ வருஷமா போட்டேன் ஒரு நாள் இந்த நாய் சொல்லிச்சா நல்லா இருக்குன்னு டெலிகேஷனே கிடையாது பெண்களுக்கு ஒரு வேலையை ஒருவரிடம் கொடுத்து விட்டு ஒதுங்குங்கள் செய்யணும்னு காலத்தின் கட்டாயமே கிடையாது இருந்தப்போ விட நல்லா நடக்குது வீடு இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மருத்துவமனையில் இருந்து போய் நல்லா தான் இருக்கு நாம என்ன நினைக்கிறோம் நான் தான் இந்த கடவுள் என்னை படைத்திருக்கிறார் இந்த வீட்டை கரை சேர்ப்பதற்கு நான் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது ஆஃபீஸ் அதை விட நல்லா நடக்குது நம்ம இல்லைன்னா ரொம்ப நல்லா நடக்குது எல்லாமே நாம என்ன நினைக்கிறோம் உங்க மேல சுமையை ஏத்திட்டு இது ஆண்கள் செய்வதை விட பெண்கள் ரொம்ப அதிகமாக செய்வாங்க ரொம்ப நான் தான் நான் தான் நான் முதல்ல போய் நிற்கும் அந்த அம்மா எல்லாத்துக்கும் வள்ளுவர் சொல்லுகிறார் பீலி பை சாகாடும் அச்சிரும் ஏன் செய்யற அவ என்ன பைத்திகாரிச்சியா இல்ல அன்பினால் செய்கிறார் என்னுடைய அன்பு நான் செஞ்சாதான் என் பிள்ளைக்கு பிடிக்கும் நான் நான் என் வீட்டுக்காரருக்கு பிடிக்கும் அன்பு என்பது மயில் பீலி மதி ரொம்ப லேசானது அன்பு என்பது மயில் பீலி மாதிரி லேசானது ஆனால் அந்த அன்பே கூட வாழ்க்கைக்கு சுமையாகிவிடும் என்று வள்ளுவன் சொல்லுகிறார் சாகாடும் அச்சிரும் அப்பண்டும் சால மிகுத்து பெயின் அதுதான் வள்ளுவன் என்கிற ஆசான் நினைத்து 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 ரசிக்க கூடிய அளவிலே சொல்லுவது இன்னொரு குரல் சொல்றேன் அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை அந்த ரெண்டாவது லைன் வேண்டாம் நமக்கு தேவையில்லை அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை என்ன சொல்றனா பயம் இருக்குல்ல ஒருத்த மனசுல ரொம்ப பயமா இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒருத்தனுக்க அவன் வீட்டை சுற்றி ஒரு எட்டு அடி சுவத்தை கட்டி மேலே கண்ணாடியெலாம் பதிச்சு மூணு அல்சேஷன் ஆகி வச்சு ரெண்டு கு ரெண்டு காவலாளியை வச்சாலும் அவனுக்கு பிரயோஜனம் கிடையாது அச்சமுடையவனுக்கு அரண் இல்லை உனக்கு மனசுல பயம் இருக்கிறப்போ உன்ன சுத்தி பயங்கர பத்து பேர் வச்சாலும் உனக்கு பயன் இல்லடா அப்போ அச்சமற்ற தன்மை அவர் சொன்னார் வீழுகின்ற போதிலும் எங்க பாரதி சொன்ன அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில் இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை நச்சை வாயில் கொண்டு வந்து நண்பர் ஊட்டும் போதிலும் அச்சம் இல்லை அச்சமில்லை அச்சம் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு தான் நினைச்சோம் படம் எடுக்கிறீங்களா சரி பேசி முடிச்ச பிற எடுங்க நல்லா வரும் விஷத்தை கொண்டு வந்து ஃப்ரெண்டே வாயில கொடுக்குறான் சார் அப்போ கூட அச்சமின்றி இருக்கிற மனநிலையை பற்றி மகாகவி பாரதி சொல்லுகிறார் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் அச்சமுடையவருக்கு அரண் இல்லை மனசில் பயம் இருந்தால் நீ என்ன தான் பெரிய காம்பவுண்ட்ஸ் ஒரு போட்டாலும் பயனில்லடா தம்பின்றோம் இப்போ இந்த குறளை படிக்கிற போது எனக்கு இதை நான் பள்ளி பருவத்திலே படிச்சுட்டேன் இந்த சரி ஓகே ஏதோ சொல்றாரு பெரியவர் சொல்றாரு நம்ம கேட்டுக்கலாம் இந்த குரலினுடைய பொருள் எனக்கு எப்போ புரிஞ்சது தெரியுமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் என்ன எவ்வளவு நேரம் இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருஷம் கோவிட் வருவதுக்கு முன்னாடி நோபல் பரிசு முராட் என்ற ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டது நோபல் பரிசுல பல விதம் இருக்கு உங்களுக்கு தெரியும் அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவருடைய பெயர் நாடியாமராட் மலாலா வாங்கினாங்க உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும் மலாலா வாங்கினதுக்கு அடுத்த வருஷம் இந்த பொண்ணு வாங்கிச்சு யாருங்க நாடியாமராட் கேள்விப்பட்டதே இல்லீங்க பொதுவா இந்த அமைதிக்கான நோபல் எல்லாம் அரசியல் தலைவர்களுக்கு தானே கொடுப்பாங்க இந்த நாட்டினுடைய தலைவர் அந்த நாட்டினுடைய தலைவர் பயமா இருக்கு அடுத்த தடவை அமைதிக்கான நோபல் பரிசு பியூட்டினுக்கு கொடுத்துட்டு போறாங்களோன்னு பயமா இருக்கேன் அமைதிக்கான நோபல் பரிசு நாடியாமராடு என்ற பெண்ணுக்கு கொடுக்கப்படுது அந்த பெண்ணனுடைய படத்தை நான் பார்த்தேன் அதே தான் உருவு கண்டு எல்லாமை வேண்டும் தான் அந்த படம் ரொம்ப குள்ளமான பெண்ணுங்க அஞ்சு தான் இருக்கும் அதில் அஞ்சு அடிக்கு கொச்சி கம்மியாக கூட இருக்கும் ரொம்ப மெலிந்த உருவம் ரொம்ப மெலிந்த உருவம் அப்புறம் அந்த நோபல் பரிசு வாங்கின உடனே யுனைடட் நேஷன்ஸ்ல அந்த பொண்ணை பேச சொல்றாங்க சின்ன பொண்ணு ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும் பேசுறதுக்கு ஆங்கிலத்தில் வரல அவங்களுடைய தாய்மொழியில் பேசுறாங்க ஆனால் ஒரு மாதிரி கொஞ்சம் நடுக்கம் ஒரு தயக்கம் பேசுறதுல தான் படிக்குது ஒவ்வொரு வார்த்தையாக தான் படிக்குது இந்த பொண்ணுக்கு எதுக்குடா நோபல் பரிசு கொடுத்தீங்க பார்க்கவே ஒன்றும் ஒரு இதுவாக இம்ப்ரெசிவா இல்லையே வார்த்தை படப்படன்னு பேச மாட்டேங்குதுன்னு நான் நினைக்கிறேன் அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் The Last Girl என்று அந்த புத்தகத்துக்கு பேர் அந்த புத்தகத்தினுடைய பேரை நான் திரும்ப சொல்கிறேன் த லாஸ்ட் கேர்ள் நாடியா முராட் எழுதினது ஒருவேளை அந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அவளுடைய வாழ்க்கையை பற்றி ஏறி குதிக்க ஒரு ஏழடி சுவர்னு நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் இங்கே என்னுடைய புத்தகத்துக்கு நடுவில் இது விளம்பர வேலையெல்லாம் கிடையாது விளம்பரத்தை சொல்லலை அந்த பெண்ணை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அவசியமாக அதுவும் பெண்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் நான் சொல்கிறேன் லாஸ்ட் கேர்ள் இந்த பெண்ணு சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் நடுவில் இருக்கிற பார்டர்ல வசிக்கிற ஒரு பெண் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் நடுவில் இருக்கிற பார்டர்ல வசிக்கிற ஒரு பெண் அந்த பெண்ணு ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த பெண் சிரியாவில் ஐஎஸ் வந்து ஆக்கிரமிப்பு செய்த போது இந்த பெண்ணனுடைய கிராமத்துக்கு வந்து எல்லா ஆண்களையும் சுட்டு கொன்றார்கள் எல்லா ஆண் அஞ்சு வயசு பையன் பத்து வயசு பையன் பதினாலு வயசு இருபது வயசு ஐம்பது வயசு அத்தனை ஆண்களையும் சுட்டு கொல்லப்பட்டார்கள் பெண்களை என்ன பண்ணாங்க வயசான பெண்களெல்லாம் சுட்டு கொண்டுட்டாங்க பெண் குழந்தைகளை சுட்டு கொன்று விட்டார்கள் அந்த பத்து வயசுல இருந்து நாற்பது வயசு மட்டும் இருக்கிற பெண்களை பஸ்ல ஏத்திட்டு போனாங்க நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் அந்த இடத்திலே அவள் கண் முன்னாலே சுட்டு கொல்லப்பட்டார்கள் இன்னும் ரொம்ப நேரம் பேசுறாங்க எப்போ சீட் வந்த முடின்னு தான் இருக்கும் நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் கண்ணு இந்த இதை நான் எவ்வளவு சாதாரணமா சொல்றேன்ல மெனோ சினிமால டக்கு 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 நம்ம பீஸ்ட் இல்ல விஜய் சார் வந்து அப்படி சுட்ட உடனே அவ அவ தெரிக்கிறானே பார்த்துட்டு நாமெல்லாம் பிகில் அடிக்கிறோம்ல அதை சொல்ற மாதிரி நான் இதை சொல்றேன் கண் முன்னாடி குடும்பத்தை சார்ந்தவர்கள் கொல்லப்படுவதை பார்த்து கொண்டு ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது எப்படிப்பட்ட நிலைனாது நமக்கு தெரியுமாங்க நமக்கு தெரியுமா மரணம் தருகிற வழி மகத்தானது நண்பர்களே உறங்குவது போலும் சாக்காடு நண்பர் சொன்னார் உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்புன்னு வள்ளுவன் சொல்லிட்டு போயிட்டான் ஏ மரணன்றதை பார்த்து பயப்படாதடா உறங்குவது போல் தூங்குற மாதிரி தான் அப்ப தூங்கி எந்திரிச்சிருவோமே மரணம் வந்தா எந்திரிக்க மாட்டோம் உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு மரணத்தை நேரே பார்ப்பது நண்பர்களே எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருக்கும் அந்த அனுபவம் இல்லாத பிள்ளைகள் இங்கே இருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகின்றேன் ஆனா நிறைய பேருக்கு அப்படி இல்லை கண் முன்னாடி மரணத்தை பார்த்துருக்கோம் அதுவும் நெருங்கினவர்களினுடைய மரணத்தை பார்த்திருக்கிறோம் உடம்பு சரியில்லாமல் கொரோனால எத்தனை பேருங்க பெட்டு கிடைக்காம வெளியில நின்று கதறி அழுதுங்க அந்த பிள்ளை எத்தனை பார்த்தோம் அதெல்லாம் கடந்து வந்துட்டோம் ஆனால் இந்த மரணத்திலும் கூட உடம்பு சரியில்லை வயசாயிருச்சு முடியலை ஆக்சிடென்ட் இதெல்லாம் ஒரு மாதிரி நம்ம ஏத்துக்க முடியும் கண்ணு முன்னாடி நாடியாவினுடைய ஏழு சகோதரர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் நாடி அவனுடைய அம்மாவையும் சுட்டு கொண்டுட்டாங்க அந்த வீட்டில் இருந்த இளம் பெண் அவள் ஒருத்திதான் அவ்வளோ பஸ்ஸில் ஏற்றினாங்க இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி ஒரு எதுக்கு ஆம் ஆண்களெல்லாம் சுட்டு கொண்டுட்டாங்க வயதான பெண்கள்லாம் சுட்டு கொண்டுட்டாங்க ஏன் வந்து பத்துல இருந்து நாற்பது வயசு மட்டும் இருக்கிற பொண்ணுங்களை மாத்திரம் எதுக்கு இங்கே பஸ்ஸில் ஏற்றி போனாங்க ஐஎஸ்னு கேட்குறீங்களா இந்த பதில் உங்களுக்கே தெரியாது பாலியல் அடிமைகளாக விற்பனை செய்யப்படுவதற்காக அவர்களை பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனாங்க பாலியல் அடிமையாக நாடியா ஒரு முறை அல்ல இருமுறை அல்ல ஏழு முறை விற்கப்பட்டாள் விற்கப்பட்டாலும் நிஜமாவே விற்க ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருக்கீங்களா எல்லாம் வயசு கம்மியா இருக்கு நீங்களா பார்த்துருக்க மாட்டேங்க கொஞ்சம் வயசான பார்ட்டியெல்லாம் பார்த்துருக்கோம் அவங்க பார்த்துருக்காங்க அதில் அப்படிதான் ஏலம் போடுவாங்க பெண்களை சினிமாவில் பார்க்கவே நம்ம கொடூரமாக இருக்கேன் நேரம் நடக்குதுங்க நாம் பாடுகிற இதே உலகத்தில் தான் அது நடந்து கொண்டிருக்கிறது ஏலம் போட்டு யார் அதிக தொகை கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பெண்ண அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அவன் ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் வச்சிக்கிட்டு திரும்ப ஏலம் விடுறான் அவன் போட்ட காசு அவன் எடுக்க வேண்டாம் அடுத்தவனுக்கு ஏலத்துக்கு விடுறான் ஏழு முறை நாடியா ஏலம் விடப்பட்டாள் நண்பர்களே இதை பேசுவதற்கு தயக்கமாக இருக்கிறது சின்ன பிள்ளைகள் இருக்கீங்க ஆனா நாம இதை பேசாமல் இருக்கக்கூடாது நாம் இதை பேச வேண்டும் குறிப்பாக நம்முடைய குழந்தை வேண்டும் உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் பேச வேண்டும் அதை விட முக்கியமாக இருந்தால் அவர்களிடம் ஆண் உடலும் வேறு வேறு விதமாக இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அவள் உடல் மாத்திரம் அல்ல அவளுக்கு அறிவு இருக்கிறது அவளுக்கு ஆன்மா இருக்கிறது இதை நம் ஆண் குழந்தைகளிடம் நாம் சொல்ல வேண்டும் போற போகளை எப்படி கிண்டல் அடிச்சுட்டு போயிடுற ராஜா நீ அது மனசு நாண்டுகிட்டு சாகுதி அது ஏதோ உன்னை நம்பி காதலிக்கிறேன்னு சொல்லிருச்சு தப்பு தான் சொல்லியிருக்க தான் சொல்லிருச்சு நீ தனியாவானு கூப்பிடுற அவ தானே கூப்பிடுறான்னு நம்பிக்கையோட வந்துட்டா வர்றப்போ அவளை வச்சு நீ வீடியோ எடுக்கிற இந்த வீடியோவை வெளியில விட்டுருவேன்னு பயமுறுத்தி பயமுறுத்தியே என்னனையோ செய்யறீ ராஜா அதுவும் ஒரு உயிர் அதுவும் ஒரு ஆன்மா அதையும் ஒன்ன உங்க அம்மா தான் அதையும் ஒரு அம்மா பெத்திருக்குல்ல செய்யாத என்று எப்படி சொல்ல போகிறோம் நாடியாக்களினுடைய கதைகளை நாம் பகிர வேண்டும் நாடியா என்ன நடந்தது கதை பாதியில நிற்குதுல ஏழு முறை ஏலம் விடப்பட்டால் நாடியா அந்த உடம்பு எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்க முடியுமா அந்த உடல் என்ன இருக்கும் ஏழாவது முறை ஏலம் எடுத்தவர் என்ன பண்ணா இது பூட்டகேசு இது இதில் எந்திரிக்க கூட முடியல ஏன்னா ரத்தமும் வாந்தியுமாக தரையில கிடைக்கிறாள் பூட்ட பூட்டகேசு இனிமே இதெல்லாம் போய்க்காதுன்னு சொல்லி வீட்டை பூட்டாம போயிட்டான் ஆனால் அந்த உயிருக்கு வாழுகிற சக்தி இருக்கு பாருங்க அது அபாரமான சக்தி அது அந்த நாடியா எழுந்து நின்றாள் தொண்ணூறு நாள் வதைக்கு பிறகு எழுந்து நின்று அந்த வீடு பூட்டப்படவில்லை இல்லையா வெளியில் வந்துட்டா வெளியில வந்த காம்பவுண்ட் காம்பவுண்ட் சுவர் சுவர் அடி ஹைட் எவ்வளவு வற்றிய தோற்றம் அந்த உடல் சீரழிக்கப்பட்ட உடல் நாடியா என்ன செஞ்சா தெரியுமா அடி சுவற்றை ஏறி குதித்தாள் நண்பர்களே ஏழடி சுவற்றை ஏறி குதித்தார் ஏறி குதிச்ச அதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டர் ஓடி அவளுடைய பாதுகாப்பு இருக்கிற அந்த பகுதிக்கு போய் அதற்கு பிறகு பிழைத்து எழுந்து இந்த மாதிரி எனக்கு மாத்திரம் நடக்கல ஏகப்பட்ட பெண்களுக்கு இப்படி நடக்கிறது என்று ஐநா சபையிலே போய் வழக்கு தொடுத்தாள் நாடிய அதனால் தான் அவளுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது இப்போ இந்த கதைக்கு திரும்பி அந்த குரலுக்கு திரும்பி வாங்க அச்சம் உடையவருக்கு அரண் இல்லை நாடியாவுக்கு அரண் இருந்தது ஏழடி சுவர் இருந்தது இதெல்லாம் எனக்கு ஜுஜுபின் ஏறி குதிச்சா பாருங்க அந்த உறுதியே வள்ளுவன் என்கின்ற ஆசான் நமக்கு சொல்லுகின்றான் அச்சமுடையவருக்கு அரண் இல்லை